SOLAR TECH இணைந்துள்ள விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம தருமபுரி மாவட்டம் பென்னாகர வட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா செல்லமுடின்ற ஏரியாவில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிங்கிள் பேஸ் மோட்ரு போட்டு கொடுத்துருக்குறோம். ஆல்ரெடி போர்வெல்ல இவங்க வந்து சிங்கிள் பேஸில் 2 HP use பண்ணிட்டு இருந்ததுனால ஓப்பன் வெல்லுக்கும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா சேஞ்ச் ஓவர் வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி 3 HP போட்டு கொடுத்துருக்குறோம். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் முத முத பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கம் இருக்கிற பெல் ஐக்கனை தட்டிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அனுப்புகிற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பேனல் வந்து பார்த்திங்கன்னா 585ல் ஒரு 7 பேனல் போட்டு கொடுத்துருக்குறோம். கிணத்தோட ஆழம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 60 அடி ஆழன்றதுனால நமக்கு 7 பேனல் நல்லா சப்போர்ட்டிவாக இருக்குது. 8 பேனல் போட்டாலும் இன்னும் சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம லைட்டிங் அரெஸ்ட் வச்சு கொடுத்துருக்குறோம். ஏன்னா வீட்டுக்கு மேலே பண்ணி கொடுத்துருக்கிறதுனால இடிதாங்கி ப்ரொவிஷன் வேணும் அப்படின்னாலும் பண்ணி கொடுத்துருக்கோம். மேக்ஸிமம் இடிதாங்கி ப்ரொவிஷன் எல்லா இடத்துக்கும் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். பாருங்கள், பேனல் ஸ்ட்ரக்சர் அமைப்பு எல்லாமே பக்காவாக முடிச்சாச்சு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆதித்யாவில் ஓப்பன் வெல்ல வந்து பார்த்திங்கன்னா 3 பேஸ் மோட்டர் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் வெல்ல பண்ணி கொடுத்துருக்குறோம். ரொம்ப சூப்பரான டெலிவரிங்க, பர்ஃபார்மன்ஸு ஹெவியாக இருக்குது. இது போல் சோலார் அமைப்பு வேணும்னா தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். Single phase motor borewell with open well எதுக்கு வேணும்னாலும் நம்ம பண்ணி கொடுக்கலாம். பாருங்கள், தண்ணியோட ப்ரெஷர் பாருங்கள் எந்த அளவுக்கு வந்துட்டுருக்குன்னு. இவங்களுக்கு வந்து காடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 ஏக்கர் பாசனம் இருக்கிறதுனால இப்போ போர்லேருந்து எடுத்து விட்ட தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கிணத்துல விட்டு எடுத்து பாய்ச்சுற மாதிரி தான் பிளான் கொடுத்துருக்கோம். ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு ப்ரைஸில் அமைச்சு கொடுத்துருக்குறோம். பாருங்கள் எந்த அளவுக்கு ப்ரெஷர் வருதுன்னு சொல்லிட்டு. இது போல் சோலார் அமைப்பு வேணுன்றவங்க தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம பண்ணிகிட்ருக்குறோம்.